எதிர்நீச்சல் சீரியலில் சுயமா முடிவெடுத்து சொந்த காலில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்த குணசேகரன் வீட்டு மருமகள்கள் தற்போது தனியாக வந்துவிட்டார்கள். ஆனாலும் அதில் சுய முடிவு என்பது எங்குமே இல்லை. குணசேகரன் வீட்டில் இருக்கும் பொழுது குணசேகரன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கொண்டு தான் ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி இருந்தார்கள். ஆனால் ஜனனி தற்போது என்ன முடிவு எடுக்கிறாளோ அதைத்தான் மற்ற மூன்று பேரும் கேட்கும்படி இருக்கிறார்கள். கடைசி வரை யாராவது ஒருவரின் சொல்லை கேட்டுதான் செயல்பட்டு வருகிறார்கள். சக்தி சொல்லும்படி, ஜனனிக்கும் எனக்கும் குழந்தை இல்லை. ஈஸ்வரி பொறுத்தவரை தர்ஷன் கைமீறி போய்விட்டான். தர்ஷினி வளர்ந்து விட்டாள். இனி யாரு என்ன சொன்னாலும் அவள் அவர்களையே மடக்கும் அளவிற்கு புத்திசாலியாகிவிட்டாள். சக்தி சொல்கிறார், ஈஸ்வரி அண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நடுவில் ஜனனி பேச்சை கேட்டு மாட்டிக்கொண்டு முழிப்பது ரேணுகா அண்ணியும் நந்தினி அண்ணியும் நீங்களும் தான். அதிலும் தாரா சின்ன வயசு பொண்ணு என்பதால் நந்தினி அண்ணி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாள். இதெல்லாம் தெரிந்தும் நந்தினி அண்ணி ஏன் இவங்க கூட இருந்து கொண்டு மகளை தண்டிக்க வேண்டும்? அட்லீஸ்ட் தாராவை மட்டுமாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அண்ணி அப்படின்னு சக்தி சொல்கிறாள். இல்லை என்றால் தர்ஷனின் நிலைமைதான் தாராவுக்கு வரும். அதாவது தர்ஷன் ரெண்டும் கெட்ட நிலையில் இருக்கும் பொழுது ஈஸ்வரி அண்ணி குணசேகரன் செய்த அட்டூழியத்தை தாங்க முடியாமல் தனியாக போய்விட்டார். அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் தர்ஷன் புத்தி கெட்டு போய்விட்டார். கொஞ்சம் கூட மாற்ற முடியாது என்பதற்கு ஏற்ற மாதிரி தர்ஷன் நயவஞ்சகமாக மாறிவிட்டான். தற்போது தர்ஷன் மாதிரியே ஐஸ்வர்யா மற்றும் தாரா குணசேகரன் வீட்டில் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டு இருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ்வர்யா தாரா மன் மனசை மாற்றும் விதமாக குணசேகரன் பிள்ளைகள் மனதில் நஞ்சை விதைத்து வருகிறார். இன்னும் அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு பேசாமல் ரேணுகா அண்ணியும் நந்தினி அண்ணியும் பிள்ளைகளை அவங்களோடையே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்னு சக்தி சொல்கிறார். அத்துடன் அறிவுக்கரசி குணசேகரனை விட மோசமானவள் என்பதற்கு ஏற்ற மாதிரி நான்கு பெண்களையும் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நந்தினியை முதற்கட்டமாக பழிவாங்கிவிட்டார். நந்தினியின் பிஸ்னஸையும் முடக்கிவிட்டு ஈஸ்வரியின் வேலைக்கு வேட்டு வைத்து விட்டார். அடுத்து ரேணுகா மற்றும் ஜனனிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக தயாராகிவிட்டார். இதனால் நொந்து போன நந்தினி அறிவுக்கரசி செய்த வினையால் கதிர் மீது இருக்கும் கோபத்தை காட்டும் விதமாக தாலியை கழட்டி அதை அடகு கடையில் வைத்துவிட்டு வாடகை கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டார். அடுத்ததாக பார்கவி கோர்ட்டுக்கு வந்திருக்கிறேன் என்று ஜனனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுகிறாள். அந்த வகையில் ஜனனியையும் அங்கே வர சொல்லிவிட்டார். தர்ஷனுக்கு கோர்ட் மூலம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று துணிந்த பார்கவி அடுத்து செய்ய போகும் ஒவ்வொரு விஷயத்திலையும் தர்ஷன் காலி.